மீனவர்களின் நலன் கருதி மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்கப்படும் என அறிவித்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மீனவர்கள் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துள்ளனர். குளச்சல் முதல் குஜராத் வரையுள்ள அரபிக்கடல் பகுதிகளில் மீன்களின் இனப்பெருக்க காலத்தை முன்னிட்டு வரும் பதினைந்தாம் தேதி முதல் நாற்பத்தைந்து நாட்களுக்கு மீன்பிடி தடைக்காலம் தொடங்க உள்ளது. இதனால் கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் பகுதி மீனவர்கள் நாளை மறுநாள் தங்களது படகுகளை கரை ஒதுக்க முடிவு செய்துள்ளனர். இந்நிலையில் மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்கப்படும் என அறிவித்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மீனவர்கள் தங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துள்ளனர்.
குளச்சலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு போட்டு இருக்குது. எல்லா போட்டுமே கரை ஒதுக்கிடுவாங்க. ஒதுக்கி இந்த நாட்களில் வந்து பெயிண்ட் அடிக்கிறது, போட்டை ரிப்பேர் பார்க்குறது, இந்த மாதிரி வேலையை செஞ்சிட்ருக்காங்க. இதுக்கு முன்னாடி அம்மா அவர்கள் ரெண்டாயிரம் ரூபா நிவாரணம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதை வந்து ஐயாயிரம் ரூபாயா உயர்த்தி கொடுத்துருக்காங்க. இதற்காக அம்மாவுக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
கேரளாவில் தங்கி மீன்பிடி தொழில் செய்து வரும் மீனவர்களும் தங்களது படகுகளை கரை ஒதுக்குவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது.